நாமக்கல்லில் மலர்ந்த மத்திய கூட்டுறவு வங்கி சாதனை கூட்டுறவாளர் தன் தாத்தா வழியில் சாதித்த பேரன் Rajeshkumar MP. Namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை முதலமைச்சர் mk stalin தொடங்கி வைத்தார். இதன் மூலம் மாவட்டத்திற்கு ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி என்ற திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்ட முதல் கூட்டுறவு வங்கி என்ற பெருமையை நாமக்கல்லுக்கு பெற்று தந்துள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் Rajeshkumar. MP ராஜேஷ்குமாரின் தாத்தா முன்பு ராசிபுரத்தில் நில வளர்ச்சி வங்கியின் நீண்ட காலம் தலைவராக இருந்து பல முத்திரைகளை பதித்தவர். தனது சேவைகளுக்காக அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் கையால் பல்வேறு விருதுகளை வென்றவர். இப்போது தனது தாத்தா வழியில் பேரன் ராஜேஷ்குமார் காலத்தில் namakkal மாவட்டத்திற்கு என மத்திய கூட்டுறவு வங்கி மலர்ந்துள்ளது. 30 ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றிய ராஜேஷ்குமார் எம்பிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தமிழ்நாடு அரசு தொலைநோக்குடன் செயல்பட்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. கல்வித்துறை, தொழில்துறை என பல புதுமையான திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது. வேளாண் மக்களுக்கு உற்ற துணைவனாக இருந்து வரும் கூட்டுறவு துறையிலும் திராவிட மாடல் அரசு விவசாயிகளின் நலன்களுக்கு முன்னுரிமை தந்து வருகிறது. அந்த வகையில் மாவட்டத்திற்கு ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி என்ற திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டத்தை அறிவித்ததுமே நமது namakkal மாவட்டத்தில் மத்திய கூட்டுறவு வங்கியை கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் KRN Rajeshkumar களமிறங்கினார். அவரது அயராத முயற்சியாலும் namakkal மீது தனி அக்கறை காட்டும் முதல்வர் ஸ்டாலினின் அன்பினாலும் இப்போது namakkal மாவட்டத்திற்கு என்று பிரத்யேக மத்திய கூட்டுறவு வங்கி தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தவாறே ஆகஸ்ட் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உலக கூட்டுறவு ஆண்டான 2025ஆம் ஆண்டில் namakkal மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மத்திய கூட்டுறவு வங்கி தொடங்கப்பட்டுள்ளது. இது கிராமப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த துணை நிற்கும் என்பதில் ஐயமில்லை. namakkal மாவட்டத்தில் இப்படி ஒரு மத்திய கூட்டுறவு வங்கியை ஆரம்பித்தே தீர வேண்டும் என்று KRN Rajeshkumar MP என்னிடம் அடிக்கடி வலியுறுத்தி வந்தார். இதனை ஏற்று சிறப்புமிக்க இந்த வங்கி namakkal மாவட்ட மக்கள் சேவையில் மகத்தான பணியாற்ற இருக்கிறது.
namakkal மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கி அமைய காரணமாக இருந்த இந்த வங்கியின் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான KRN ராஜேஷ்குமாருக்கும் அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தனுக்கும் எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமாரின் இந்த சாதனையை அமைச்சர் மதிவேந்தன் பாராட்டியுள்ளார். அவர் கூறுகையில், namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி வருவதற்கு பெரும் முயற்சிகளை செய்தவர் அதன் தலைவரான MP Rajeshkumar. Namakkal மாவட்ட மக்களின் வளத்திற்கு துணை நிற்க வாழ்த்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் கூறுகையில், இந்திய அளவில் 7 ஆண்டுகளாக மத்திய கூட்டுறவு வங்கிகள் உருவாக்கப்படவில்லை. இந்த சூழலில்தான் namakkal மாவட்டத்திற்கு தனியாக மத்திய கூட்டுறவு வங்கி அமைக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டேன். தற்போது முதலமைச்சரால் அது தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு அரசாணை பிறப்பித்த முதலமைச்சர் mk stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi stalin, கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். namakkal மாவட்ட மக்களின் கடன் தேவைகள் மற்றும் விவசாயிகளுக்கு கடன் வசதிகள் வழங்கி பொருளாதார வளர்ச்சியை பூர்த்தி செய்யும் namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன் என்று Rajeshkumar MP தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முதலாவதாக உருவாக்கப்பட்டுள்ள namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஒரு மேலாண்மை இயக்குனர், ஒரு முதன்மை வருவாய் அலுவலர், ஒரு பொது மேலாளர், 2 உதவி பொது மேலாளர்கள், 23 மேலாளர்கள், 34 உதவி மேலாளர்கள், 93 உதவியாளர்கள், 4 அலுவலக உதவியாளர்கள் என 159 பணியாளர்களுடன் செயல்படுகிறது. namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் 165 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், 4 மலைவாழ் மக்கள் பெறும் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள், 393 பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள், 86 நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள், 26 பணியாளர் கூட்டுறவு கடன் சங்கங்கள், 3 வேளாண் உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கங்கள், 5 கூட்டுறவு நகர வங்கிகளும், 7 தொடக்க கூட்டுறவு வேளாண் மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகளும் மற்றும் ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை என மொத்தம் 746 சங்கங்கள் இணைக்கப்பட்டு செயல்படுகிறது. namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ரூபாய் 76.19 கோடி பங்கு தொகையுடனும் ரூபாய் 1826.56 கோடி இட்டு வைப்பும், ரூபாய் 1636.07 கோடி கடன் நிலுவையும் கொண்டு செயல்பட தொடங்கியுள்ளது. இவ்வங்கியில் 2024-2025 நிதியாண்டில் 55,583 விவசாயிகளுக்கு பயிர்க்கடனாக ரூபாய் 625.81 கோடியும், கால்நடை பராமரிப்பு கடனாக 14,346 விவசாயிகளுக்கு ரூபாய் 117.86 கோடியும் வழங்கப்பட்டுள்ளது. namakkal மாவட்டத்திற்கு என தனியாக மத்திய கூட்டுறவு வங்கி தொடங்க வேண்டும் என்று மாவட்டத்தை சேர்ந்த கோழி பண்ணையாளர்கள், லாரி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களின் நீண்ட நாள் கனவு தற்போது திராவிட மாடல் ஆட்சியில் நனவாகியுள்ளது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் MP Rajeshkumar. தமிழக அளவில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய கூட்டுறவு வங்கிகள் தொடங்கப்படாத நிலையில் namakkal மாவட்டத்திற்கு போராடி மத்திய கூட்டுறவு வங்கியை நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் கொண்டு வந்துள்ளார். இதை முதலமைச்சர் ஸ்டாலினே தனது வாயார புகழ்ந்துள்ளார்.
இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சி பணிகள் அக்கறை கொண்டவர் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள். namakkal மாவட்டத்துக்காக திட்டப்பணிகளை பெறுவதில் முனைப்பாக இருக்கக்கூடியவர். என்னை சந்திக்க வரும்போதெல்லாம் கையில ஒரு கடிதம் நிச்சயமாக இருக்கும். அதுல கூட்டுறவு வங்கி வேணும், இப்படி ஏதாவது ஒரு கோரிக்கையோடு தான் என்னை சந்திப்பார். பார்க்க அமைதியாகவும் செயல்ல புயலாகவும் இருக்கிற தம்பி ராஜேஷ்குமார், நான் வளர்த்த இளைஞரணியின் ப்ராடக்ட் சிறப்பாக செயல்படக்கூடிய அவருக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
MP ராஜேஷ்குமாரின் தாத்தா முன்பு ராசிபுரத்தில் நில வளர்ச்சி வங்கியின் நீண்ட காலம் தலைவராக இருந்து பல முத்திரைகளை பதித்தவர். தனது சேவைகளுக்காக அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் கையால் பல்வேறு விருதுகளை வென்றவர். இப்போது தனது தாத்தா வழியில் பேரன் ராஜேஷ்குமார் காலத்தில் namakkal மாவட்டத்திற்கு என மத்திய கூட்டுறவு வங்கி மலர்ந்துள்ளது. இந்த சாதனையை செய்துள்ள ராஜேஷ்குமார் எம்பியை namakkal மாவட்ட தொழில் முனைவோர், கோழிப்பண்ணை தொழிலதிபர்கள், பொதுநல அமைப்புகள் உள்ளிட்ட பல தரப்பினரும் அவரை பாராட்டி வருகின்றனர்.